அன்பு உறவுகளுக்கு ஆயிரம் வணக்கங்கள். நீங்கள் தொடர்ந்து என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும், ரெண்டு மூணு நாளாக ஒரே காஸ்டியூம் ஒரே மேக்கப்பில் இருப்பேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுத்து போடுறது கொஞ்சமே ரிஸ்க் ஆகிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகம். அதனால வீட்டுக்கு வந்து six o'clock six o'clock மேலே செவன் ஓ கிளாக் மேலே இல்லை எயிட் ஓ கிளாக் மேலாம் போடுறதுக்கு டைம் இல்லை. ஆனால் வீடியோ போடணும், நம்ம சேனலை வந்து நல்லா இன்னும் க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரே காஸ்டியூமில் கண்டென்ட் எழுதி வச்சிருவேன். பட் காஸ்டியூம் ஒரே இதில் உட்காந்து பேசுவேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் லொக்கேஷன்லாம் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோவை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் சொல்ல போகிற அந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சு போடலாமா வேண்டாமா போடலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய திங்க் பண்ணி ஃபைனலாக போட்டுருவோண்டா அப்படின்னு தான் ஒரு ஒரு பிரேவான ஒரு முடிவெடுத்து போட போகிறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய பேருடைய ரசனை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, என்ன ரெகுலராக என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நீங்கள் கமெண்ட் படிக்கிறீங்கன்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனால் என்னோட ரீசெண்டாக சில நாட்களில் வந்து எனக்கு என்னை பார்க்குறவங்க என்னோட ஃபேஸ் கட்டை வச்சு என்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய கேட்கும்போது என்னோட கமெண்ட்லேயும் அது மாதிரி வரும்போது ஐயோ நிஜமாவே இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட். அதனால அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். யாருமே ஒரு என்னது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ யாரும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அப்படிலாம் திங்க் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இது எனக்கு வந்த ஃபீட்பேக், என்னோட கமெண்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பிரபலமான நடிகை சரிதா அவங்கள பற்றி தெரியும் இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக அவங்களோட ஆக்டிங்லாம் க்யூட்டாக இருக்கும். அவங்க வந்து கேரளாவை சார்ந்தவங்க, நிறைய தமிழ் மூவி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த நடிப்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிவாஜி சார் கூட கீழ்வானம் சிவக்குது, பாக்யராஜ் சார் கூட இந்த மாதிரி நிறைய படங்கள் நிறைய பேருக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி தான் நான் மைண்ட் பண்ணியிருக்க மாட்டேன். நிறைய இடத்துல என்னை பார்க்குறவங்க உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் சொல்லும் போதே சிரிப்பாக வருது. ஏன் அப்படின்னா, ரீசெண்டாக இப்போது சில்க் அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் சில்க் மாதிரியே இருக்கிறவங்க நடிக்க வந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு ஹீரோயின் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் அது அப்படி ஒரு பெருமை. அந்த மாதிரி தான் நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவேன். என்னன்னு சொல்லிடுறேன். என்னன்னா, நிறைய பேர் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அப்போ நான் நினைப்பேன், ஒருவேளை எங்கள் அப்பாவை தெரியுமோ எங்கள் அம்மாவை தெரியுமோ அப்படின்னு சொன்னால், இல்லை உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் தெரியா சரியா இருக்காது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே சொல்லுவாங்க, நீங்க பாக்குறதுக்கு நடிகை சரிதா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா? எனக்கு ஆக்சுவலி எனக்கு நல்லா தெரியும் நடிகை சரிதா அவங்களும் எனக்கும் நல்லா தெரியும். நானும் அவங்க மூவி நல்லா பார்ப்பேன். ஸோ அப்படி சொல்லுவாங்க. அது காலேஜ் படிக்கும்போது. அப்புறம் அதெல்லாம் கன்னியாகுமரியில் சொல்லுவாங்க, உங்களை பார்க்கறதுக்கு அவங்கள மாதிரியே இருக்கு அப்படின்னு. அந்த ஃபீச்சர்ஸ், ஒரு சில ஃபீச்சர்ஸ் ஃபேஸ் மட்டும்தான், ஃபேஸ்ல ஒரு சில ஃபீச்சர்ஸ் அவங்கள மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அப்படியே ஒரு ஹாப்பியா இருக்கும். அப்புறம் கோயம்புத்தூர் வந்ததுக்கு அப்புறமாவும் இப்போ ரீசெண்டாக ஒரு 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 வீடியோ போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க.
அந்த வீடியோவில் ஒரு பிங்க் கலர் சாரீ கட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஏதாவது வீடியோ போடணும், டெய்லி வீடியோ போட்டால் தானே. ஏன்னா எனக்கு வந்து என்னோட சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மீடியா, இந்த மீடியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சல என்னோட ஆம்பிஷன் எனக்கு ஒரு நியூஸ் ரீடர் ஆகணும், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் என்னோட ஒரு பெரிய பேஷன். அதனால தான் அந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்கம் அதெல்லாம் தாண்டி நமக்கு இருக்கிற டேலண்ட்டை ஷோ பண்ணுறதுக்காக. அப்போது இந்த இதில் வரும்போது இந்த இது பிடிக்கும். அதனால டெய்லி வீடியோ போடணும், நம்ம சேனல் அப்படியே நம்ம வந்து அப்படியே ஒரு க்ரோத்தாக பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால அன்னைக்கு அந்த அந்த பிங்க் கலர் சாரியில் அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்படியே ஜஸ்ட் ஹேரை மட்டும் இது பண்ணிட்டு இப்படியே போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிஜமாக சொல்கிறேன், அந்த காஸ்டியூமில் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், மேக்கப் இருக்காது. அதுவே பார்த்தா அப்படியே பயங்கரமாக மேக்கப்பே இருக்காதுங்க சுத்தமாக. அந்த காஸ்டியூமில் அன்றைக்கி ஸ்கூலுக்கு போகும்போது சொல்லியிருந்தாங்க ஒருத்தங்க, நீங்கள் இந்த இன்னைக்கு வந்து பார்க்குறதுக்கு இந்த நடிகை சரிதா மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து சரிதா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா என்னோட டீச்சர் சர்க்கிள் இருக்குல்லையா, அதுலேயும் ஒரு சில பேர் உங்களை பார்க்க நடிகை சரிதா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இவங்களை பார்த்தா ஏதோ ஒரு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்லுவாங்க அவங்க சரிதா மாதிரி இருக்காங்கல்ல அப்படின்னு. ஸோ ஆமாங்க, ஸோ இந்த இந்த ஒரு இது ஸோ அப்படி ரொம்ப இதாக இருக்குமா அப்படின்னு நமக்கும் கொஞ்சம் அப்படியே பெருமையாக இருக்கும். அதே மாதிரி அந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்டையும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. நீங்கள் வந்து அந்த சரிதா மாதிரியே இருக்கீங்க. அதில் வந்து ஒருத்தர் அதில் ஹைலைட்டா கண்ணழகி கருப்பழகி சரிதா அவங்க அந்த நடிகை சரிதா, அதாவது கண்ணழகி கருப்பழகி அவங்க ஓகேவா, அந்த நடிகை மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கமெண்ட் வந்துச்சு. இது மட்டும் இல்லை, எனக்கு த்ரீ இயர்ஸ் பேக்கே என்னோட சேனல்ல வந்து இந்த மாதிரி ஒரு சில வீடியோஸ் கீழே you are looking like Saritha அப்படின்னு வரும். நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன். ஏன்னா என்னோட ஃபேமிலி என்னோட ஹஸ்பண்ட் எல்லாம் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கவே மாட்டார். அதனால அதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். பட் இப்போ ரியலாக பார்க்குறவங்க கொஞ்சம் அந்த ஒரு சிமிலாரிட்டி இருக்குது, உங்களுடைய அந்த ஃபீச்சர்ஸ், ஃபேஸ் ஃபீச்சர்ஸ் வந்து ஒரு சிலது அவங்கள மாதிரி சிமிலராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிஜமாக ஹாப்பியாகவே இருக்கும். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இதில் எதுக்காக எனக்கு ஒரு சின்ன பயம், நிறைய பேருக்கு வந்து நடிகை சரிதா அவங்களுடைய நடிப்பு அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் அவங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் சொல்லிட்டேன், நான் பாரு இந்த மூஞ்சியை பாரு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஈடாகுமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ எனக்கும் தெரியும் நான் யார் அப்படின்ட்டு, அவங்க எவ்வளோ உயரத்தில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஜஸ்ட் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஏதோ ஒரு இதில் பார்க்கும்போது டக்குன்னு இவங்களை ஞாபகம் வரும் இல்லையா, அந்த மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இந்த ஒரு வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களுக்கு அப்படி தோணியிருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் எனக்கு வந்து அந்த கமெண்ட்டை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உடனே நான் வந்து பெருசாக அவங்கள நான் எந்த இதுவுமே சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்கள எந்த விதத்துலையுமே நான் வந்து எதுவும் தவறாக சொல்லலை. அவங்கள மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்ததுனால அந்த ஒரு இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் அப்படி இருந்தால் நிஜமா இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.